Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இது சினிபூத். இன்னைக்கும் சினிமாவில் நடக்கக்கூடிய பல விஷயங்களை தான் பார்க்க போறோம். மாரி செல்வராஜோட இயக்கத்துல வாழை அப்படின்ற படம் ரிலீஸ் ஆனதாச்சு. சின்ன பட்ஜெட் படம் தான், பட் பெத்த லாபம் அப்படின்ற மாதிரி நிறைய வசூலை கோச்சு வந்துட்டு இருக்கு. தொடர்ச்சியாக இப்போ வரைக்கும் நிறைய தேட்டரில் ஓடிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதுக்கு காம்படிஷனாக எந்த பெரிய படமும் ரிலீஸ் ஆகலை. Saripodhaa Sanivaaram அப்படின்றது சூர்யா சாட்டர்டே அப்படின்னு சொல்லி தமிழில் ரிலீஸ் பண்ணாங்க. பட் மித்தபடி பெரிய அளவில் எந்த திரைப்படமும் ரிலீஸ் ஆகாதனால இப்போ வரைக்கும் ஸ்டாண்டர்டாக வாழை திரைப்படம் தொடர்ந்து ஓடிக்கிட்டே தான் இருக்கு. கூட டிமாண்டி காலனி ஓடிட்டு இருக்கு. பட் இந்த படம் பார்த்த எல்லாருமே செமையாக ஃபீல் ஆகி மாரி செல்வராஜ் அவர்களை புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருந்தாங்க. ரஜினிகாந்த் அவர்களாக இருக்கட்டும், கமல் அவர்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து வார்த்தையில் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதை தாண்டி வெங்கட் பிரபு அவர்கள் இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்ணியிருக்காரு, கோட் படத்தோடைய இன்டர்வியூலாம் இப்போ தொடர்ச்சியாக கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போது மாரி செல்வராஜ் அவர்களை பற்றி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்னன்னா, சில அரசியல் திரைப்படமாக எடுக்கிறாங்க, அரசியல் சாயம் பூசி ஒரு படம் எடுக்கிறாங்க. பட் ஆனால் அந்த மேட்ரு எனக்கு சரியாக புரியவே மாட்டேங்குது. ஆக்சுவலாக சொல்ல போனால் மாரி செல்வராஜ் நல்ல கமர்ஷியல் திரைப்படம் பண்ணலாம். பட் ஆனால் ஒரு செக்டார்லேயே அவர் இருக்கிறதுனால அதுலேருந்து அவர் வெளியவே வர மாட்டேங்கிறாரு. ஆனால் அவர் கமர்ஷியல் படம் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றத என்னால் ஃபீல் பண்ண முடியுது. அவர் ஏதோ ஒரு அரசியலை சொல்ல வராரு, பட் அது என்ன அப்படின்ற ஃப்ளேவரே எனக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி ரொம்ப ஓப்பனாக சொல்லிவிட்டாரேப்பா அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் ஃபீல் பண்ணுறாங்க. பட் அதுக்கு நிறைய பேர் பாசிட்டிவாகவும் கமெண்ட்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னென்னா, ஆமாம் அது உண்மைதான், என்ன ஒரு படம் எடுக்கணும், திரைப்படமாக எடுக்கணும் அப்படின்னாலும் அதில் சின்னதாக ஏதாவது ஒரு கண்டென்ட்டை கொடுக்கலாம். பட் ஆனால் அந்த கண்டென்ட்டை எடுக்கிறதுக்கு காரணமே அரசியல் தான் அப்படின்னும் போது அப்படி ஒரு திரைப்படம் என்னப்பா பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதே தான் மாரி செல்வராஜ் இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃபர்தராக ஏதாவது கமர்ஷியல் ஹிட் கொடுக்குறாரான்னு. விஜய் சேதுபதிக்கும் அடுத்தடுத்த படங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக வந்துகிட்டு இருக்கு. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருக்கார். தமிழும் சரி தெலுங்குல தான் இப்போ அவர் பயங்கர மோஸ்ட் வாண்டட் ஆக்டராக இருக்கார். இப்படி இருக்கும்போது ஹிந்திலையும் அவர் நடிச்சு கலக்கிறாரு. சரி, அதெல்லாம் போக அடுத்தடுத்ததான் என்னென்ன படங்கள் பண்ணுவார் அப்படின்னும் போது ஒரு தெலுங்கு படங்க, அதில் கீர்த்தி ஷெட்டி தான் ஹீரோயின் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவரும் எல்லாத்துக்கும் ஓகே சொல்லிட்டு ஹீரோயினை பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஆஹா இது செட் ஆகாதேப்பா, பேசாமல் நீங்கள் ஹீரோயினை மாற்றிடுங்க இல்லை என்ன மாற்றிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன் கீர்த்தி ஷெட்டி வேண்டாம்னா, உப்பண்ணா அப்படின்ற படத்தில் கீர்த்தி ஷெட்டிக்கு அப்பாவா விஜய் சேதுபதி நடிச்சிருந்தாங்க. இப்போ திரும்ப நம்ம வந்து ஹீரோ ஹீரோயினாக டைப் ஆனோம்னா அது எப்படி இருக்கும், நல்லா இருக்காது இல்லையா? உப்பண்ணா நல்லா ஓடின ஒரு திரைப்படம். ஸோ அந்த படத்தோட எல்லாரும் கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க. அதனால் அப்பாவாக இருந்துக்கிறேன், நீ பொண்ணாவே இருந்துக்கம்மா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு போல. இந்த ஒரு விஷயத்தை கேட்டதுக்கப்புறமா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் படத்துடைய டீமெல்லாம் பயங்கர கன்ஃபியூஸ் ஆயிருக்காங்க. சரி, ஒருவேளை ஸ்கிரிப்டை மாத்துறாங்களா இல்லை ஹீரோயினை மாத்துறாங்களா ஹீரோ மாத்துறாங்களான்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஜான்வி கபூர் தேவாரா அப்படின்ற படத்துலேயே டாப்பு டக்கரான ஒரு ஹிட் அப்படின்ற மாதிரி அந்த சுட்டுமல்லி சாங் வந்ததும் வந்துச்சுன்ற மாதிரி ஹிட்டு கொடுத்துட்டே இருக்காங்க. சரி, அடுத்த பாடல் வந்துச்சு அதுவும் கேட்குற மாதிரி தான் இருக்கு அப்படின்ற மாதிரி தொடர்ச்சியாக அந்த தேவாரா படத்துக்கு நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்துட்டே இருக்கு. அதே டைம் பார்த்தோம்னா இப்போ Saripodhaa Sanivaaram அப்படின்ற படம் ரிலீஸ் ஆகி அந்த படமும் ஒரு சக்ஸஸ். ஸோ இது ஏன் ரெண்டையும் சிங்க் பண்ணி சொல்றேன்னா, நானியோடைய முப்பத்தி மூணாவது திரைப்படத்துல ஜான்வி கபூர் தான் கதாநாயகியா நடிக்க போறாங்க. ஒரு நல்ல காதல் சப்ஜெக்டா மட்டும் இல்லாம கமர்ஷியல் ஹிட் கொடுக்குற மாதிரியான எலிமெண்ட்ஸ் நிறைய இந்த படத்துல ஆட் பண்ணிருக்கிறதாவும் சொல்றாங்க. படம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம ஈகரா வெயிட் பண்ணலாம். பீப்பிள் மீடியா ஃபேக்டரி விஸ்வபிரசாத் இருக்கார் இல்லையா, அவர் இப்போ ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. பிரபாஸை வச்சு ராஜா சாப் அப்படின்ற படத்தை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அந்த படம் பார்த்தீங்கன்னா ஹை ஆன் விஷுவல். இது வரைக்கும் வந்து நம்ம நிறைய படங்கள் பார்த்துருப்போம், பட் இருந்தாலும் விஷுவலி ரொம்ப கிளாஸா இருக்கிற மாதிரியான ஒரு படமா இந்த ராஜா சாப் இருக்க போகுது, ராஜா சாப் ராஜ மரியாதையோடு இருக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நானூறு கோடி ரூபாய் இந்த திரைப்படத்துடைய பட்ஜெட்டாம். ஸோ ஆல்ரெடி பார்த்தோம்னா ராதேஷாம்னா நம்ம பார்த்துருப்போம், அது விஷுவலில் அடிச்சு நவுத்திருப்பாங்க. பட் அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு பெரிய பிளாஸ்டிங்கான படமாக பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த படம் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு ரியலி சர்ப்ரைசிங்காக இருக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பெரிய பட்ஜெட்டில் உருவாகிற ஒரு திரைப்படம். ஆனால் இந்த படத்துக்கு இவ்வளோ பெரிய பட்ஜெட் அவசியம் தானா அப்படின்ற மாதிரி ஸ்கிரிப்ட் இருந்தாலும் விஷுவல்ஸை இன்னும் ரொம்ப குவாலிட்டியாக காட்டுறதுக்காக தான் இவ்வளோ செலவு பண்ணுறோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. எனிவேஸ், இங்கே ஆல்மோஸ்ட் நம்ம கோட் படத்துடைய ரிலீஸுக்கு நெருங்கியாச்சு இல்லையா. இந்த படத்தோடைய அப்டேட்டாக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, வைபவ் இந்த திரைப்படத்தை பற்றி நிறைய விஷயம் ஷேர் பண்ணியிருக்காரு. என்னன்னா, ஆக்சுவலாகவே இந்த படத்தை பார்த்துட்டு எல்லாருக்கும் வந்து மெய் சிலுக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவர் ஃபுல் படம் பார்த்துருக்காரு போல. ஃபர்ஸ்ட் ஹாஃப் அண்ட் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேருந்து ஹாஃப்க்கு அப்புறமா கொஞ்சம் படம் அப்படின்னா கிட்டத்தட்ட முக்கால் படம் நீங்கள் பார்த்ததுக்கு அப்புறமா போதும்டா சாமி, நம்ம எப்படி எதிர்பார்த்தோமோ தளபதி விஜய் அவர்கள் அப்படி பார்த்தாச்சு அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. சரி, சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆயிட்டீங்கன்னு நினைச்சா அங்கே ஒரு ட்விஸ்ட், அடுத்ததான் என்ன நடக்க போகுது அப்படின்னு உங்களை எட்ஜ் ஆஃப் the சீட்டு கொண்டு போகிற மாதிரியான நிறைய சீன் சீக்வன்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறதா சொல்றாங்க. நிறைய ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் இருக்கிறதுனால அடிச்சு தள்ளியிருக்காங்கப்பா ரெண்டு தளபதி விஜயும் அப்படின்ற மாதிரி டுவல் ரோல்லையும் மாஸ் காட்டியிருக்காங்களா. ஸோ அதனால இப்படிலாம் சொல்ல சொல்ல இன்னும் கியூரியாசிட்டி அடுத்த லெவலுக்கு போயிருச்சு அப்படின்னே சொல்லலாம். எனிவேஸ், படத்தை பார்க்கணும்னு இப்போயே நமக்கு ரொம்பவே ஆர்வம் அதிகமாயிருச்சு. அண்ட் இந்த படத்தை பார்க்கறதுக்காக நிறைய பேர் இப்போ கேரளாக்கெல்லாம் கிளம்பி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களா, டிக்கெட் கிடைக்காம. அது இல்லாமல் அதிகாலை ஷோ அங்கே தானே இருக்கு, டக்குன்னு பார்த்தோம்னா ரிவ்யூ போட்டோமான்னு இருக்கும்னு சொல்லி நிறைய பேர் இங்கேருந்து கேரளாக்கெல்லாம் கிளம்பி போகிறாங்களாம். ஓகே தான். இன்னைக்கு நம்மளுடைய சினிபூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is Bha from Vijayasri. Take care.